அவர்கள் எட்டு பேருக்கும் அவர்கள் கம்பனை கரம் பிடித்திருக்கிறார்கள். நிச்சயமாக நல்ல எதிர்காலம் உண்டு என்பது உங்கள் கரவொலி இன்னும் பலமாக இருந்தால் உறுதியாகும். அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈன்ற பொழுதில் பிறிதுவர்க்கும் தம் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்றுதான் வள்ளுவன் சொன்னான். ஆனால் கற்பித்த பொழுதும் பிறிதுவர்க்கும் தன் மாணவனை சான்றோன் என கேட்ட ஆசிரியர் நம்ம ஒரு புதுக்குறள் எழுதலாம், தப்பில்லை. இவர்கள் தான் அடுத்த தலைமுறை. கம்பனை இவர்கள் தான் தூக்கி செல்ல வேண்டும். தமிழ் தமிழ் கூறும் உலகத்தினுடைய இலக்கியங்களை எல்லாம் இவர்கள் தான் எடுத்துச் செல்ல வேண்டும். அந்த பொறுப்பினை புதுக்கோட்டை கம்பன் கழகம் சீரும் சிறப்புமாக செம்மனவே செய்து வந்து கொண்டிருக்கிறது. அமைப்பாளர்களுக்கும் என்னுடைய பணிவின் வணக்கங்கள். இப்ப நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். பணிவா துணிவா? இவர்கள் பேசி சென்றதிலிருந்து பணிவும் உண்டு துணிவும் உண்டு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் கம்பன் காப்பிய செய்தியாக, அதுதான் என்னுடைய தலைப்பு, கம்பன் காப்பிய செய்தியாக நமக்கு தருவது எது? இப்ப இவர்கள் சொன்னதிலிருந்து ஒரு விடயம் உறுதி. என்ன? ராமன் வெற்றி பெற்ற அணி, ராவணன் தோல்வியுற்ற அணி. வெற்றி பெற்ற அணியில் இருந்தவர்களிடமும் பணிவும் இருந்தது, துணிவும் இருந்தது. தோல்வி அடைந்தவர்களிடம் துணிவு இருந்தது, பணிவு இருந்துதான்னா அது அலசி ஆராய வேண்டிய ஒரு விடயம். நாம் ஒவ்வொருவராகவே வருவோம். இப்ப துணிவிலிருந்தே தொடங்குவோமே. துணிச்சலா பேசிட்டு போகணும்னு வேற நிறைவாக பேசிய மாணவி சும்மா அரங்கமே அதிர்து இல்லைங்கிற மாதிரி பேசிட்டு போயிருக்கிறாங்க. அப்ப துணிவிலிருந்தே நாம் தொடங்குவோம். பெருமக்களே, இந்த காப்பியத்தினுடைய நாயகன் ராமனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதற் பாடம் துணிவு தான். ஏன் ஒரு காட்சி சொல்றேன். கரன் வதை படலம் அப்படிங்கிற ஒரு காட்சி. இப்போ சூர்பனகனுடைய மூக்கு அறுபட்டு விட்டது. அவ போய் நேரா கரனுடைய கால்களில் விழுறா. கரன் வந்து கரன் தூடணன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய படையை கிளம்பி வருது. இந்த படைக்கு ஒரு எண்ணிக்கை தருகிறான் கம்பன். எவ்வளவுனா பனிரெண்டு வெள்ளமாமா. அவ்வளவு பெரும் படை கிளம்பி ராமன் என்கின்ற அந்த தனிப்பெரும் நாயகன் வாழக்கூடிய அந்த குடிலை அடைகிறார்கள். எல்லாம் சூழ்ந்தாச்சு. எத்தனை பேர் சண்டைக்கு வந்திருக்கிறாங்க? சொன்ன சொன்ன மாதிரி பன்னெண்டு வெள்ளம் வந்திருக்குது. இப்ப இந்த பக்கம் எத்தனை பேர் இருந்தாங்க? ஒத்தையாளா இருந்த ராமன் அடிக்கிறார். தனி ஆளாக நின்று அத்துணை பேரையும் தான் தன்னுடைய துணிச்சலால், தன்னுடைய வீரத்தினுடைய விளைவால் அத்துணை பேரையும் வீழ்த்துகிறான் ராமன். அதுல அவன் வைத்திருக்கக்கூடிய அந்த வில் முறிந்து விடும். அப்ப என்ன, நம்ம நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? பதட்டம் அடைந்து விடுவோம். நாம் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆயுதமும் அழிந்து விட்டது என்றால் பதட்டம் அடைவோம். ராமனுடைய முகத்தில் எந்த விதமான சலனமும் வரவில்லை என்று கம்பன் பேசுகிறான். கொஞ்சம் கூட பயப்படல, கொஞ்சம் கூட முகமாற்றம் வரல. அப்படியே கையை பின்னாடி நீட்டுறாரு. பரசுராமன் கொடுத்த வில்லை இந்திரனிடம் கொடுத்து வைத்திருந்தான் ராமன். பின்னாடி கையை நீட்டுறாரு, ஒரு வில் வருது. அந்த வில்லை எடுத்துக்கொண்டு பதின பன்னெண்டு வெள்ளம் சேனைகளை, அரக்கர் சேனைகளையும் அழித்தான் ராமன். துணிச்சலுக்கு ஆதாரம். சடாயுவை பற்றி ஒரு மாணவி பேசினார்கள். சடாயு ஒரு பறவை.
விலங்கினம், ஒரு பறவை. ஆனால் ராவணன் என்கின்ற அரக்கன், சிவபக்தன், அவன் சந்திரகாசம் என்கின்ற வாளை வைத்திருக்கக்கூடியவன், எவ்வளவு பெரிய வரங்களை பெற்றிருக்கக்கூடியவன், அவன் சீதையை கடத்தி செல்கிறான். யாரும் இல்லாத பொழுது தந்திரத்தால், அதுவும் ஒரு முனிவன் போன்ற ஒரு வேடத்தில் வந்து ராவணன் சீதையை கடத்தி போகிறான். கதறுகிறாள் சீதை. தனி ஒருத்தராக இருந்து சடாயு ராவணனோடு கடும் போர் செய்வார், கடும் போர் செய்வார். ராவணனுக்கே ஒரு நிமிஷம் மரண பயம் வந்துருச்சுன்னு கம்பர் ஒரு குறிப்பு எழுதுகிறார். எவ்வளவு துணிச்சல் என்று யோசித்து பாருங்கள். ஒரு அபலை பெண்ணினுடைய குரலுக்காக, அவருக்கு நல்லா தெரியுங்க அந்த போரில் தாம் வெற்றியடைய மாட்டோம் என்பது சடாயுவுக்கு தெரியுமானால், ஒரு அபலை பெண்ணினுடைய குரலுக்கு தன் உயிரே போனாலும் பரவாயில்லை என்று அபயக்கரம் நீட்டினாரே சடாயு, அவர் துணிச்சலினுடைய விளைநிலம், விளைநிலம். எவ்வளவு பெரிய வீரக்காட்சி. சரி, இது நல்லவர்கள் பக்கம். கெட்டவங்க பக்கம் கெட்டவங்க பக்கம் இருக்கக்கூடிய துணிச்சலை பாடுறதுக்கு கம்பருக்கு என்னதான் ஆனந்தம் வந்ததோ தெரியாது. அப்பா அப்பா அப்பா, இந்த கம்பன் பொல்லாதவன் போங்க. டி கே சி சொல்லுவார், ரயில் பயணத்தில் கம்பனை எடுத்து விடாதீர்கள், எடுத்தே விடாதீர்கள். ஏன் எடுக்க வேண்டும்? திருச்சியில் இறங்க வேண்டியவர்கள் புதுக்கோட்டை வரைக்கும் வந்து விடுவீர்கள். உங்களுடைய பயணத்தை நீட்டித்துக் கொண்டே போவான் கம்பன். அதுதான் கம்பனுடைய சிறப்பு. இந்த எதிரிகளுடைய துணிச்சலை பத்தி பேசுறப்ப பேசிய மாணவி இந்திரசித்தனை எடுத்துக்கொண்டார். இந்திரசித்தனுடைய பெயர் என்ன தெரியுங்களா? இந்திரசித்தனுடைய உண்மையான பெயர் மேகநாதன். அப்புறம் என்ன இந்திரசித்தன் வந்து இந்திரனை வென்றவன். இந்திரனை அப்படியே சித்தம் கலங்கடிக்க சென்று வென்றதனால் அவனுடைய பெயர் இந்திரசித்தன் என்று மாறி போனது. அதுவே பெயராக தங்கிவிட்டது. எவ்வளவு துணிச்சல் பாருங்க. நான் சொன்னதை போல இலக்குவனுக்கும் இந்திரசித்தனுக்கும் அந்த போர்க்காட்சி. எங்க போர்ல என்னென்ன ஆயுதங்கள் பயன்படுத்துவோம்? வில்லு, கேடயம், ஈட்டி, அருவாள், இதெல்லாம் பயன்படுத்தலாமா? ஒவ்வொரு ஆயுதமாக லக்குவன் அப்படியே தகர்த்து எறிகிறான். இந்திரசித்தன் கிட்ட இருக்கிற ஒவ்வொரு ஆயுதமாக போகுது. ஈட்டி போகுது, கேடயம் போகுது, வில்லு போகுது, அம்பு போகுது, எல்லாமே போயிருச்சு. அம்பரா தூணி முதற்கொண்டு அறுபட்டு விட்டது. ஆனாலும் போர் நடக்குதுங்களாமா. இன்னும் போர் நடந்துகிட்டே இருக்கு. எங்கடா ஆயுதம் எங்கிருந்து வருது, எப்படி அவனுக்கு ஆயுதம் வருது, எல்லாத்தையும் தான் நம்ம தகர்த்தாச்சேன்னு பார்த்தா கம்பன் ஒரு பாடல் எழுதுகிறார் பாருங்கள். எய்தவன் பகலியெல்லாம் இவன் தன்மேல் எய்தும், எய்தவன் பகதியெல்லாம் இவன் தன்மேல் எய்தும் கை தடுமாறான் இனம் தள இளம் கலங்கான்னு கம்பன் எழுதுறான். என்ன வார்த்தை? லக்குவன் அம்பு போட்டான். லக்குவனுடைய அம்பு இந்திரசித்தனுடைய நெஞ்சில வந்து குத்திருச்சு. ஒரு அம்பு ரெண்டு அம்பு இல்ல, கோடி மொய்கனை கோடி கோடி மொய்க்கவும் இமைப்பிளன், ஒரு நிமிஷம் கூட கலங்கல. கோடி அம்புகள் அவனோட நெஞ்சில தச்சிருச்சு இல்ல, அவன் நெஞ்சில தச்ச அம்பை பிடுங்கி பிடுங்கி இந்திரசித்தன் வீசினானாமா. எவ்வளவு பெரிய வீரக்காட்சி யோசித்து பாருங்க. அவ்வளவு துணிச்சல் இந்திரசித்தன் கிட்ட இருந்தது. சாதாரணமான வீரன் கிடையாது. இந்திரசித்தன் என்று பெயர் பெற்றவன். கும்பகர்ணன் கிட்ட இருக்கக்கூடிய வீரம், கும்பகர்ணன் வதைப்படலத்தை படித்து பாருங்கள். உக்கிரமான போர்க்காட்சி. கும்பகர்ணன் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அவன் உடலால் மிகப்பெரியவன், மலை மாதிரி இருக்கும். தோளோடு தோள் தொடர்ந்து நோக்கி நாள் பல செல்லும். இந்த தோல்ல இருந்து இந்த தோள் வரைக்கும் தொடர்ந்து பார்க்கணும்னாலே நாள் நிறைய வேணுமாமா. அப்பேற்பட்ட உருவம் போர் செய்ய வருகிறது. அனுமன் தோற்று போனான், அங்கதன் தோற்று போனான், சுக்ரீவன் தோத்து போனான், அத்துணை பேரும் தோற்று ஓடுகிறார்கள். கடைசியில ராமன் உள்ள போர்க்களத்துக்கு வருகிறார். சரியான சண்டைங்க.
ரெண்டு கையை வச்சு சண்டை போடுறான் கும்பகர்ணன். ஒரு கையை அம்ப ராமன் அறுத்து விட்டான். இந்த கையால இந்த கையை தூக்கி வீசுறான். ஒரு கையில சண்டை போடுறான், இந்த கையை அறுத்தாச்சு. இரண்டு கால்களால் சண்டை போடுகிறான், இரண்டு கால்களையும் அறுத்தாச்சு. என்ன பண்றான்னு நினைக்கிறீங்க? தன்னுடைய வாயால் மலைகளை பிடுங்கி பிடுங்கி எறிகிறானாமா. அப்படி ஒரு உக்கிரமான துணிச்சல். இந்த காப்பியத்தில் எந்த இடத்திலும் சண்டை போடும் பொழுது ராமனுடைய கரம் நடுங்கவில்லை. ஆனால் கும்பகர்ணனோடு சண்டை போடு போடு மட்டும் மலர்கரம் விதிர்ப்புற்றான் என்று கம்பன் பதிவு செய்கிறான். அப்பேற்பட்ட வீரக்காட்சி. அப்ப கும்பகர்ணனுடைய துணிச்சல் சாமானியமானதா? அப்ப துணிச்சலை கம்பன் பாடியிருக்கிறான், மாற்று கருத்தே கிடையாது. பணிவை பத்தி பாடலையா? பணிவை பற்றி பாடவில்லையா என்றால் பாத்திரங்களை, சில பாத்திரங்களை பணிவிற்காகவே பிறப்பெடுக்க வைக்கிறான் கம்பன். ராமனிலிருந்தே தொடங்குவோமே, நல்லவர்கள் பக்கம் இருந்தே தொடங்குவோமே. ராமன் அவனுடைய பணிவுக்கு அளவே இல்லைங்க. நீதான் அரசன், ஒரு சந்தோஷப்படலை, குதிக்கலை. நமக்கு ஒரு சின்ன பதவி, ஒரு கவுன்சிலர் போஸ்ட் கிடைச்சிட்டா கூட குதிப்போம் எங்க விண்ணுக்கும் மண்ணுக்கும். ஆனால் ஒட்டுமொத்த உலகிற்கும் நீ அரசன் என்று தயரதன் சொல்லிவிட்ட பிறகு கூட ஒண்ணுமே இல்லை. அடுத்த நாள் வந்து நீ எல்லாம் அரசன் கிடையாது, போ போ போ, உன் தம்பிக்கு ராஜ்யத்தை கொடுத்தாச்சு. அரசன் இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்ல, பதினான்கு ஆண்டுகள் ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூலிவன் காணம் நம்மி புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டு ஆண்டில் வா, பதினாலு வருஷம் கழிச்சு வான்ட்டாங்க. எவ்வளவு பெரிய துக்கமான நிலையில அதில் கூட அவனுடைய மனம் கலங்கவில்லை. எவ்வளவு பணிவோடு இருக்கிறான் என்றால் சீதை பாடுவதாக ஒரு பாட்டு வருகிறது. என்ன? மெய்த்திருப்பதம் மேவு என்ற போதிலும், இந்த அரசாட்சி உனக்கு தான் அப்படின்னு சொன்னப்பவும் அவன் மனசுல ஒன்றும் மாற்றம் வரல. இத்திரம் துறந்து ஏகு என்ற போதிலும், இதெல்லாம் விட்டுட்டு போ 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 காட்டுக்கு போ என்று சொன்ன போதிலும் அவனுடைய முகத்தில் மாற்றம் வரவில்லை. அவன் முகம் எப்படித்தான் இருந்தது என்றால் சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருந்தது அவன் திருமுகம். அப்ப பூத்த மலர் மாதிரி இருந்ததாம்மா. அப்ப பூத்த செந்தாமரை போல அவனுடைய மனம் இருந்தது. இவர்கள் சொன்னார்களே, லக்குவன் கோபப்பட்டு உலகத்தை அழிப்பேன்கிற, ஆக நான் அசர மாட்டேன், நான் எதற்கும் கலங்க மாட்டேன். நதியின் பிழை என்று நரும் புனல் இன்மை பதியின் பிழை என்று பயந்து நம்மை புறந்தார். மதியின் பிழை என்று மகன் பிழை என்று மைந்தா இது விதியின் பிழை, இதற்கென்னை நீ வெகுண்டது. யாரை குறை சொல்ல முடியும்? தந்தையை குறை சொல்ல முடியுமா? தாயை குறை சொல்ல முடியுமா? தம்பியை குறை சொல்ல முடியுமா? இது விதியால் நடப்பது, இதற்கு ஏண்டா நீ கோபப்படுகிற என்று கொதித்தெழக்கூடிய லக்குவனையும் சமாதானம் செய்யும் பணிவு ராமனிடம் இருந்தது. அதுதான் ராமனுடைய உயர்வு. பரதனுடைய பணிவு, அப்பா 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 அம்மா ராஜ்யத்தை வாங்கி கொடுத்துட்டாங்க, எப்படியோ தந்திரத்தால் ராஜ்யத்தை பெற்றுக் கொடுத்து விட்டாள். ஆனால் ராஜ்யம் வந்து விட்டதன் என்ன ஆடினானா? கிடையாது. ஐயோ என் அண்ணன் காட்டுக்கு போகிறானே என்று எல்லாம் கிளம்பி போவாங்கங்க ராமனை பார்க்கறதுக்கு. ஊரே கிளம்பி போகும். அவனை பார்த்த மாத்திரத்தில் பரதன் அண்ணன் எப்படி மர உரி தரித்திருப்பானோ இவனும் அதே மர உரியை தரித்து கொண்டு எனக்கு எதுவுமே வேண்டாம், அண்ணனுடைய பாதம் போதும். யார் ஆட்சி செஞ்சா நினைக்கிறீங்க? பதினான்கு வருடம் ராமனுக்கு ஆட்சி இல்லை என்று முறிதாகிவிட்டது. பரதன் ஆட்சி செய்தான். பெரியவர்களே, ராமனுடைய பாதுகை ஆட்சி செய்தது. அடித்தளம் இரண்டையும் அழுத கண்ணினன் முடித்தளம் இவையென முறையின் சூடினான்னு கம்பன் பாடுறான். அந்த அடித்தளம் இரண்டையும் தன்னுடைய கிரீடமாக எண்ணி தலையில் வைத்துக் கொண்டு ராமனுடைய பாதுகை தான் பதினான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்தது என்று கம்பன் பாடுகிறான் என்றால் பரதனிடமிருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் அது. பெரியவர்கள், எப்பேற்பட்ட பணிவை பரதனிடம் கம்பன் காட்டிச் சென்றிருக்கிறான். சரி, இந்த இது ஒரு ஒரு அணி. இந்த பக்கம் வருவோம், அரக்கர்கள் கிட்ட வருவோம். பணிவு இருந்ததா என்ற கேள்வினா ஒரு துளி கூட கண்ணில் பட மாட்டேங்குது. அந்த ராவணன் ராவன் ராவணனை துணிச்சலுக்கு எடுத்துக்காட்டாக சொன்னார்கள். ராவனிடம் பணிவு இருந்ததா? ஒரு நாளும் பணியவில்லை. ராவணன் ஒரு நாளும் பணியவில்லை. முதல் நாள் போர் புரி, முதல் போர்லயே ராவணன் தோத்து போயிட்டான். நீங்க இந்த கதையை எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? முதல் நாள் சண்டைக்கே ராஜா எங்கேயாவது சண்டைக்கு போவாங்களா? கடைசியில தான் ராஜா போகணும். ஆனால் அவனுக்கு இருந்த அந்த துணிவினுடைய செருக்கு, அதுதாங்க ஒரு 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 எல்லை கோடு உண்டுங்க. அது வரைக்கும் தான் அது துணிவு. அதற்கு பின்பு அது செருக்காக மாறுகிறது. அது மாறிவிட்டது என்பதை கூட உணர்ந்து கொள்ளாமல் ராவணன் போர்க்களத்துக்கு போகிறான். போர்க்களத்திலே முதல் நாள் போரிலே தோற்று போய் நிற்கிறான். தோற்று போய் நிற்கிறான். எல்லாம் போட்டு தோற்று போய் நிற்கக்கூடிய அந்த எதிரிக்கு ராமன் என்ன செய்தான் தெரியுமா பெரியவர்களே? அதுதான் கம்பனுடைய கைவண்ணம். இந்த காட்சி வான்மீகத்தில் கிடையாது, கம்பனுடைய கைவண்ணம் இது. என்ன செய்கிறான்? இன்று போய் போருக்கு நாளை வா, ஆளையா உனக்கு அமைந்த யாவும் மாறுத மறைந்த பூளையாயின கண்டன, இன்று போய் போருக்கு நாளை வா என்று நல்கினன் நாகிலங்கமுகின் வாளை தாவுரு கோசல நாடுடை வள்ளல்னு கம்பர் பாட்டு எழுதுறாருங்க. இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு போருக்கு வா என்று அடிபட்ட பொழுது கூட அடிபட்ட பொழுது கூட தான் செய்த தவற்றை ஒரு நாளும் உணர்ந்து கொள்ளவில்லை. அதனாலதான் அவனிடம் பணிவே இல்லை. அவன் ராமனுடைய ராமனை பார்த்து வியக்கிறாங்க. ராவணன் ராமனை பார்த்து வியந்து, யாருடா இவன்? சிவனோ அல்லன், நான்முகன் அல்லன், இவனோ வேத முதற்காரணன். வேதம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த அந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த சக்தி தான் இவனோன்னு இவனே கேள்வி கேட்டுக்கிறான். அடுத்து என்ன சொல்லணும்? சிவனும் இல்லை, நான்முகனும் இல்லை, யாருமே இல்லை, வேத முதற்காரணனா கூட இருக்கலாம் என்று சொன்ன பொழுது கூட அவங்ககிட்ட பணிவு வரல. எவனா இருந்தா எனக்கு என்ன, எவனா இருந்தா எனக்கு என்ன, நான் போவேன் சண்டைக்குன்னு போய் நிற்கிறான். யாரே தான் ஆகுக, கம்பனுடைய வார்த்தை, யாரே தான் ஆக என் தனிப்பேராண்மை கொள்வேன்கிறான். இது பணிவா? இது பணிவா? இதை துணிவு என்றும் சொல்லிவிட முடியாது. அது செருக்கு, அது செருக்கு. தன் வீரத்தின் மீது அவன் வைத்த அதீத, அவன் வீரன் மாற்று கருத்தில்லை. ஆனால் பெரியவர்களே, பணிவு இல்லாத பொழுது எப்பேற்பட்ட வீரமும் தோற்று போகும். பெரியவர்களே, தோற்று போகும்.
அவ்வை சொல்கிறாள், புலனைந்தும் வென்றான் கண் வீரமே வீரம் என்று அவ்வை பேசுகிறாள். என்ன அர்த்தம்? எவன் ஒருவன் உணர்வுகளுக்கு ஆட்படாமல் வீரத்தை செலுத்துகிறானோ அவன் தான் உன்னதமான வீரன் என்று அவ்வை இலக்கணம் கொடுக்கிறாள். கம்பன் காப்பிய மாந்தர்களை படைத்து காட்டுகிறான். இவர்கள் அத்தனை பேருக்கும் துணிச்சல் இருந்தது, மாற்று கருத்தே கிடையாது. மிகப்பெரிய வீரர்கள், மாற்று கருத்து கிடையாது. ஆளுமை மிக்கவர்கள், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் பணியுமாம் என்றும் பெருமை என்று சொன்ன வள்ளுவன் நெறியில் இவர்கள் ஒரு நாளும் நிற்கவில்லை. அப்ப துணிவு இருந்தது, பணிவு இல்லை என்பதோடு மட்டுமல்ல, கம்பன் தரும் காப்பிய செய்தி அதுதான். எந்த இடத்தில் துணிய வேண்டுமோ அந்த இடத்தில் கூட சிலர் பணிந்தார்கள். அதனால் தான் அவர்கள் வாழ்வில் உயர்ந்தார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் எதிர்த்திருக்க முடியும். ஒரு காட்சி சொல்றேன் பாருங்க. சீதையினுடைய சீதை கிட்ட அனுமன் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி அனுமன் சொல்றான், நீங்க என் என் கூட ஏறி வந்துருங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க, என்னால இவங்களெல்லாம் கொல்ல முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? நான் ஒரு வார்த்தை பேசின இவங்க அத்தனை பேர் இறந்துருவாங்கடா. அல்லல் மாக்கள் இலங்கை ஏதாகுமோ, இந்த அல்லல் மாக்கள் இலங்கை ஏதாகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன்னு சீதை சொல்றா. நான் ஒரு வார்த்தை பேசின இவர்கள் அத்தனை பேரும் அழிந்து விடுவார்கள். ஆனால் தூயவன் வில்லின் ஆற்றிற்கு மாசு என்று வீசினேன். நான் ஏன் பணிந்து அமைதியாக இருக்கிறேன் தெரியுமா? நான் துணிந்து விட்டால் என்ன ராம வந்து காப்பாத்திட்டு போவார்னு நினைச்சா சீதையை தப்பிச்சு வந்துட்டாங்களா என்று நாளை அது ராமனுக்கு இழுக்காக மாறிவிடும். அதனால் நான் அமைதியாக இருக்கிறேன் என்று துணிய வேண்டிய இடத்திலும் பணிவோடு இருந்தாள் சீதை. அது எவ்வளவு பெரிய சிறப்பை யோசித்து பாருங்கள். ராவணனுடைய ராமனுடைய பணிவு ராமனுடைய பணிவு ஒரு காட்சி சொல்றேன் பாருங்களேன். ராவணன் செத்து போயிட்டான். இறுதி போர்ல ராவணன் இறந்து விட்டான். விழுந்து கிடக்கக்கூடிய ராவணனுடைய முதுகில் புண்கள் இருக்கின்றன. அதை பார்த்து விட்டு வீடணன் கொதிக்கிறான், எங்க அண்ணனை பத்தி நீ என்ன பேசிட்டு இருக்க? அப்பொழுது ராமன் சொல்கிறான், என்னதோ இறந்துலான் மேல் வயிறுத்தல் சொன்னது ஒரு விதியினால் கடன் செய்ய துணிதி. முதுகில் அடிப்பட்டவனை நான் கொன்னுட்டேன்னு ராமன் சொல்றாரு. அப்ப வீடணன் எதிர்க்கும் பொழுது ராமன் நான் சொன்னது தப்பு என்று ஏற்றுக்கொள்கிறான். வென்று விட்ட எதிரி அவன் வென்று விட்டான், அவன் தான் தலைவனுக்கும் தலைவன். ஆனாலும் அவன் அந்த இடத்தில் பணிந்து போவதற்கான காரணம் பணியுமாம் என்றும் பெருமை என்னும் வள்ளுவனுடைய வாக்கை அவன் உணர்ந்து கொண்டான். பணிவுதான் பெரிது. நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த காப்பியத்தை தந்த கம்பனே பணிவினுடைய அடையாளம். எவே எப்பேற்பட்ட காப்பியத்தை கொடுத்துட்டாரு. இது சாதாரணமான காப்பியமா? கிடையாது. காலத்தை வென்றிருக்கக்கூடிய காப்பியம், ஆயிரம் ஆண்டுகளை கடந்து நிற்கக்கூடிய காப்பியம். கம்பன் விழாக்களை ஐம்பது ஆண்டுகளை கடந்து விட்டன. ஆனால் கம்பன் சொல்கிறான், ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குக புக்கன ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்ற காசல் கொற்றத்து ராமன் கதையரோ. இவ்வளவு பெரிய காப்பியத்தை படைத்து கொண்ட கம்பன் இவ்வளவு பணிந்து ஒரு அவையடக்கம் பேசி தன்னை ஒரு சிறு பூனைக்கு உவமையாக சொல்கிறானே, அவன் பணிவினுடைய அடையாளம். அவன் தந்துட்ட இந்த காப்பியம் துணிவை பேசுகிறது. ஆனால் காப்பியத்தினுடைய செய்தி நமக்கு பெரிதும் பேசுவது பணிவினுடைய பெருமையே என்று சொல்லி ஐம்பது ஆண்டுகளை கடந்தும் தமிழ் பணி ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த புதுக்கோட்டை கம்பன் கழகம் இன்னும் ஒரு ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் கம்பன் பணி ஆற்றிட வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.